என்னங்க இது, காலையிலே பட்டையெல்லாம் பலமா இருக்கு, குங்குமத்தெல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்கீங்க. என்ன இது புதுசா இருக்கு?
அது என்னமோ தெரியல ஐசு, மனசுக்கு என்னமோ போல இருந்துச்சு. உனக்கு டெலிவரிக்கு நாள் நெருங்கிட்டே இருக்குல்ல, அதான் சரி கோயிலுக்கு போயிட்டு வருவோமேன்னு வந்தேன்.
ஏங்க பயப்படுறீங்களா?
சொல்ல தெரியல ஐசு, உனக்கு வேற உடம்பு சரியில்லாம இருந்துச்சுல்ல, அதான் எனக்கு சங்கடமாவே இருக்கு. நீ நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கணும்னு ஒரு மாதிரி இருக்கு, சொல்ல தெரியல. அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வருமேன்னு வந்தேன்.
ஏங்க தைரியமா இருங்க, நானே பயப்படல, உங்களுக்கு எதுக்கு பயம்?
நீ பயப்படல சரிதான், ஆனா நான் உன்கிட்ட இருந்தா எனக்கு ஒன்றும் தோணாது. நான் அங்க இருக்கிறேன், உனக்கு திடீர்னு ஒரு ஆத்திர அவசரம்னா கூட என்ன செய்யறது? என்னமோ மாதிரி இருக்கு ஐசு.
இது என்னங்க புது கூத்தா இருக்கு? எங்க வீட்டுல ரெண்டு அண்ணன்மார் இருக்காங்க, எங்க அண்ணி இருக்காங்க, எங்க அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க. என்னமோ நான் மட்டும் தனியா இருக்கிற மாதிரி. தினம் தினம் இந்த உலகத்துல எத்தனையோ பொம்பளைங்க தனியா தான் குழந்தை பெத்துக்கிறாங்க. நீங்க இப்படி பயந்துகிட்டு இருந்தா எப்படி? நானே தைரியமா இருக்கேன், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
அது என்னமோ உண்மைதான், ஆனா என்னமோ தெரியல, மனசு சங்கடமா இருந்துச்சு. சரி கோயிலுக்கு போயிட்டு வருவோமேன்னு வந்தேன். போதுமா?
அது சரிதான். சரி, அனிதா எப்படி இருக்கா? குழந்தை எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா? அத்தை வரவே இல்லைங்க, அத்தையை பார்க்கணும் போல இருக்கு, வர சொல்லுங்க.
நான் போய் சொல்றேன். தினம் தினம் வீட்டில் அவ கூட நேரம் சரியாயிருது, என்ன செய்யறது?
ஏங்க ஏதாவது சத்தம் கித்தம் போடுறாளா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முந்தைய மாதிரி எல்லாம் இல்லை, ரொம்ப மாறிதான் இருக்கா. ஆனா அவங்க அம்மா வந்தாதான் திடீர்னு அவளுக்கு புத்தி மாறிடும்.
அட போங்க, அவளை எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. சரி சரி, உங்களை நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேன், வாங்க காஃபி ஏதாவது போட்டு தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐசு, எங்க ஆளை காணும்னு தேட போறா, நான் கிளம்புறேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. அத்தைய வர சொன்னேன்னு சொல்லுங்க, சரியா?
சரி ஐசு, உடம்ப பார்த்துக்கோ. செக்கப் போகணுன்னா சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன்.
ஏங்க போன வாரம் தானே போயிட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ளேயும் வேண்டாங்க. போகணுன்னா சொல்கிறேன்.
ஏன் ஐசு, நான் வரமாட்டேன்னு நினைக்கிறியா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு அனிதா தனியாக இருப்பா, சங்கடமாக இருக்கும். எதுக்கு, அம்மா கூட தானே போகிறேன்.
அதெல்லாம் ஒரு சங்கடமும் இல்லை, அதான் எங்க அம்மா இருக்குதே, பின்ன என்ன?
சரிங்க, போகிறப்ப கூப்பிடுறேன், சரியா?
சரிம்மா, போ, போய் ரெஸ்ட் எடு.
நான் ரெஸ்ட் எடுக்கிறது இருக்கட்டும், நீங்கள் பைக்கில் வேகமாலாம் போவாதீங்க, கவனமாக இருங்க, சரியா?
சரி ஐசு.
இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி தான் இவர், அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். இந்த அத்தானுக்கு எப்பவும் என்னைய பற்றி தான் கவலை.
என்னங்க பட்டையெல்லாம் பலமா இருக்கு, ஆளை காணுமேன்னு இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன். எங்க கோயில பக்கம் போயிட்டீங்களா?
ஆமா ஐசு, கோயிலுக்கு போகணும் போல இருந்துச்சு, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். என்னடி முழிக்கிற? எதுக்கு முழிக்கிற?
இல்ல ஐயாக்கு ஒரே ஐஸ்வர்யா ஞாபகமோ, ஐஸ்ன்னீங்களே அதான் முழிக்கிறேன்.
ஐயோ அப்படியா சொன்னேன்? என்னன்னே தெரில, மனசு சங்கடமா இருந்துச்சு. ஐஸ்வர்யாக்கு வேற டெலிவரி டேட்டு நெருங்கிக்கிட்டு இருக்குல்ல, அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு அவளை போய் பார்த்துட்டு வந்தேன். அதான் ஐசுன்னு சொல்லியிருப்பானா இருக்கும்.
ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா? நான் சும்மா சொன்னேன், அதுக்காக உட்காருங்க. அவளுக்கு டெலிவரிலாம் நல்லபடியா தான் நடக்கும். சும்மா எதையாவது நினைச்சு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. அவ தைரியமா தான் இருப்பா, நீங்க தான் இப்படி பயந்துகிட்டே இருக்கணும். வாங்க வந்து உட்காருங்க.
என்னன்னே தெரியல அனிதா, நீ சொன்னது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அவ கூட இருக்க முடியலையேன்னு ஒரு படபடப்பு இருக்கு. அவளுக்கு ஏற்கனவே உடம்பு வேற சரியில்லையா, எதுவும் ஆயிடக்கூடாதோன்னு மனசு என்னமோ பண்ணுது.
என்னங்க இது இப்படி லூசுத்தனமா எதையோ நினைச்சு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க? உடம்பு சரியில்லாததுக்கும் குழந்தை பெத்துக்கிறதுக்கும் என்ன? அதான் ஆபரேஷன் முடிஞ்சு அவ நல்லா ஆயிட்டால, நீங்க தான் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் நல்லா தான் இருப்பா. வேணும்னா அவளை இங்க கூட்டியாந்து வச்சுக்குவோமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ சொன்னதே போதும்டி.
ஏங்க நான் சும்மா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நான் நிஜமா தான் சொல்றேன். நீங்க இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு அவளை இங்க கூட்டியாந்து வச்சு டெலிவரி பார்த்துக்கலாம். ஏன் கவலைப்படுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் வாய் முகூர்த்தம். அவளுக்கு நல்லபடியா பிரசவம் ஆனாலே போதும். அதான் அவங்க அம்மா அண்ணெல்லாம் இருக்கிறாங்கல்ல, பின்ன என்ன?
ஆமாண்டி கழுதை, அது ஒண்ணுதான் குறை. அவளை கூட்டியாந்து நடு வீட்டுல வச்சு அவளுக்கு பிரசவம் பார்த்து அவ பிள்ளைக்கு ஆய் கழுவி அவ பிள்ளைக்கு காது குத்தி மொட்டை போட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அதுக்கு குண்டி கழுவி விடு, நல்லா இருக்கும்.
ஆமா, நீங்க என்னத்துக்கு இங்க வந்தீங்க? இப்பதான் அவ கொஞ்சம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா, வந்துட்டீங்களா? திரும்பவும் பழைய மாதிரி அவளை மாத்துறதுக்கு.
அதானே பார்த்தேன், அந்த கூறுகட்ட கழுதைக்கு சொல் புத்தியும் கிடையாது சுய புத்தியும் கிடையாது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கும். நீரு அவ தலையில நல்லா மொட்டை அடிச்சு நடு வீட்டுல உட்கார்ந்து வச்சு காதும் குத்துவேரு. வாய மூடு, வெளியே போ. உன்னை யார் இங்க வர சொன்னா? என் பிள்ளைய பார்க்க கூட உனக்கு திராணி கிடையாது. என் பிள்ளைய ஆள வச்சுட்டு கண்டபடி பேசிட்டு இப்ப என்னத்துக்கு இங்க வந்த? யார் உனக்கு அழைப்பு கொடுத்தா? நீ வாய மூடுதி, அறிவு கெட்ட கழுதை. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உன் அம்மா, நான் உன் அம்மா இல்லாம போயிருமா? நீ எனக்கு பிள்ளை இல்லாம போயிரமா? இந்த ஆளு நல்லா உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, நீ அவர் சொல்றபடியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க. அவளை கூட்டியாந்து இங்க வச்சு பிரசவம் பார்க்க போறியா? கொஞ்சமாவது கூறு இருக்கா உனக்கு?
அது ஏன் சௌரியம்? அத பத்தி நீ ஒண்ணும் விசாரிக்க வேண்டாம். உன் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போ. என்னத்துக்கு வந்த அதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பு. அறிவு கட்ட கழுத, நாசமா போகாத. உன்னை இந்த ஆளு நாசமாக்காம விட மாட்டாரு. இந்த ஆளு பேச்ச கேட்டு ஆடாத. அவளுக்கு பிள்ளைய பிறந்து அவளை கூட்டியாந்து இந்த வீட்டுக்குள்ள வைக்கணும் பாரு. இவர் சொல்றபடியெல்லாம் ஆடுனேன்னு வச்சுக்கோ, நீ மறுபடியும் நடுத்தரில தான் நிக்கணும். ரொம்ப சந்தோஷம், அத நான் பாத்துக்கிறேன். நடுத்தரில நிக்கனா இல்ல உன் வீட்டுல வந்து நிக்கிறனா இல்ல என் வீட்டுல நிக்கிறனானு அந்த நேரம் பாப்போம். இப்ப உன் வேலையை பாத்துக்கிட்டு கிளம்பு.
அதான் சொல்லிட்டல்ல, கிளம்புங்க. என் பொண்டாட்டி மாற எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒன்னும் எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம்.
பாத்தியாடி இந்த ஆளு பேச்செல்லாம் எப்படி மாறுதுன்னு? பொண்டாட்டி மாறு, என் பொண்டாட்டின்னு உன்ன சொல்றாரா? அது என்ன பொண்டாட்டி மாறு? அவளையும் விட்டு கொடுக்க மாட்டாரு, உன்னையும் விட்டு கொடுக்க மாட்டாரு. கடைசியில நடுத்தரில தான் நிக்க போற. பரவாயில்ல, நான் நடுத்தரில நின்னாலும் உன்கிட்ட வந்து நிக்க மாட்டேன். உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. அடச்சி, நீ எல்லாம் என் மவான்னு சொல்லாத, வெக்கமா இருக்கு. உன்னையும் ஒரு ஆளுன்னு நினைச்சு வந்தம் பாரு சனியனே. ஓ தங்கச்சிக்காரிக்கு நிச்சயம் பண்ணணும், நீ எப்ப ஃப்ரீயா இருக்கேன்னு கேட்டு சொல்ல சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். இங்கே வந்தா தானே தெரியுது இந்த ஆளு வண்டவாளம்லாம். சி, இந்த ஆளு இன்னும் திருந்தல என்ன? ஏன் புருஷன் என்ன தப்பு பண்ணாரு திருந்துறதுக்கு? நீ முதல்ல திருந்து, அப்புறம் எல்லாத்தையும் பாப்போம். அடியே நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ. அவளுக்கு புள்ள பிறக்கிற வரைக்கும் தான் இந்த ஆளு ஓன் பேச்ச கேட்டு ஆடுவாரு. அவளும் ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைவா. அன்னைக்கு உனக்கு கதி கிளங்கி தான் போகும். அப்ப வந்து அம்மா நீ சொன்னபடியே நடந்துட்டே, நான் என்ன செய்யன்னு என் கால் மாட்டுல வந்து கதறி அழுவேன். வேணும்னாலும் பாரு, உன் பிள்ளைக்கு போட்டியா அவ பிள்ளைய பெத்துட்டு இந்த வீட்டுக்குள்ள வர்றாளா இல்லையான்னு. ரொம்ப சந்தோஷம். அவ வரும்போது நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. வந்த விஷயத்த சொல்லியாச்சுல, எனக்கு நேரம் இருந்தா பாக்குறேன், எப்ப ஃப்ரீயா இருக்கேன்னு அப்பா கிட்ட சொல்லி விடுறேன். நீ கிளம்பு தாயே கிளம்பு. அடச்சி, உன்னையெல்லாம் நான் தான் பெத்தனா இல்ல ரோட்ல கடந்து தூக்கிட்டு வந்தனான்னு தெரியல. நீ எல்லாம் திருந்த மாட்ட, இன்னும் நடுத்தரில தான் போய் நிக்க போற.
என் பொண்டாட்டி நடுத்தரில் நிக்க மாட்டா, அவளுக்கு அந்த நிலைமையே வராது. உங்களை மாமா நடுத்தரில் விட்டுறாம கிளம்புங்க.
நீ எல்லாம் என்ன மனுஷனா? கட்டின பொண்டாட்டிக்கு முன்னாடி அடுத்தவளை கொண்டாந்து இங்க வைக்கட்டா இங்க வைக்கட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்ல?
ஏன் அவளும் ஏன் பொண்டாட்டி தானே, போங்க.
அடச்சி, நீ எல்லாம் என்ன மனுஷன்? உன்னை நம்பி கெட்டி கொடுத்தேன் பாரு, அவ வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிக்கிறான். அதான் சொல்லிட்டார்ல கிளம்புனே, உன் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போ. இன்னும் நீ அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு, அனுபவிடி. உன் தலையில அப்படி எழுதியிருந்தா அதை நானா மாத்த முடியும்? சி, நான் சும்மா கிடந்தாலும் என்னைய கிளப்புறதுக்குனே வருதே. எங்க இருந்துதான் வருமோ தெரியல. முதல்ல எங்க அப்பாட்ட சொல்லி இது காலை முறிச்சு வீட்டுல போடுங்கன்னு சொல்லணும்.
ஏய் விடு, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? அவங்க உன்னை கோவப்படுத்தி பார்க்கணுன்னே வந்துட்டு போறாங்க, விடு. அது எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, கஷ்டமா இருக்கும். வா போய் சாப்பிடுவோம்.
எனக்கு வேண்டாங்க, உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் உங்க அம்மா இன்னைக்கா இப்படி பண்ணுது? அது காலங்காலமா இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கண்டுக்காத. அது சந்தோஷமா பேசினாதான் அதிசயம். அது எப்பவும் இப்படிதான் வந்து வார்த்தையை கொட்டிட்டு போகும். அதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
சரிங்க, கொஞ்ச நேரம் விடுங்க, அப்புறமா சாப்பிடுவோம்.
சரி நீ இரு, அம்மா எங்கன்னு பார்த்துட்டு வரேன்.